கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் சர்வ வல்லமை உள்ள தேவனாகிய கர்த்தருடைய வாக்குக்கு நாம் செவி கொடுத்து நடக்க வேண்டும். நாம் கர்த்தருடைய வசனத்திற்கு செவி கொடுத்து அந்த வசனம் நம்மோடு பேசுகிறது போல நாம் இந்த உலகத்திலே வாழுகிறவர்களாக காணப்பட வேண்டும். அல்லேலூயா. அப்பொழுது நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அவர் நமக்கு தேவனாக இருப்பார், நாம் அவருடைய சொந்த ஜனங்களாக இருப்போம் என்று ஆண்டவர் நமக்கு வாக்குரைத்திருக்கிறார். அல்லேலூயா. நீங்கள் நானும் ஆண்டவருடைய வாக்குக்கு செவி கொடுத்து நடந்தால், ஆண்டவருடைய வார்த்தையை கவனித்து அதன்படி வாழுகிறவர்களாக இருந்தால் தேவனுடைய சொந்த ஜனமாய் இருப்போம். வானத்தையும் பூமியையும் படைத்த தேவனாகிய கர்த்தர் அவர் நமக்கு தேவனாக இருந்து நம்மை நடத்துவார், நம்மை ஆசீர்வதிப்பார், எல்லா நன்மைகளை தந்து ஆண்டவர் ஒரு குறைவும் இல்லாமல் நடத்துவார். அந்த வசனத்தின் கீழ்ப்பகுதியை வாசிக்கலாம்.
நான் உங்களுக்கு கற்பிக்கும் எல்லா வழியிலும்
நான் உங்களுக்கு கற்பிக்கும் எல்லா வழியிலும்
நீங்கள் உங்களுக்கு நன்மை உண்டாகும்படிக்கு
நீங்கள் உங்களுக்கு நீ நன்மை உண்டாகும்படிக்கு நடவுங்கள் என்கிற விசேஷத்தையே
நடவுங்கள் என்கிற விசேஷத்தையே அவர்களுக்கு சொல்லி கட்டளையிட்டேன்.
அவர்களுக்கு சொல்லி கட்டளையிட்டேன். அல்லேலூயா. நான் உங்களுக்கு சொல்லுகிற எல்லா கற்பனைகளின் வழிகளிலே நடக்கும்படிக்கு உங்களுக்கு நன்மை உண்டாகும்படி நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் அந்த ஜனங்களுக்கு தீர்க்கதரிசியை கொண்டு தீர்க்க தரிசனம் உரைத்திருக்கிறார். அல்லேலூயா. அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சர்வ வல்லமை உள்ள தேவனாகிய கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு கற்பிக்கிற வழியிலே அவர்கள் நடக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அல்லேலூயா. அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் தேவன் அவருடைய வழியில நடக்கும்படி அவர்களுக்கு தேவன் ஆண்டவர் அவருடைய வழியை கற்பித்து கொடுத்தார். அல்லேலூயா. என் வழி இன்னதென்று நீங்கள் அறிந்து என் வழியிலே நடவுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தம்முடைய வழியை கற்பித்து கொடுத்தார். அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு அவருடைய பிள்ளைகளாகிய நாம் அவருடைய வழியில நடந்து நித்திய ஜீவனை பெற்று அவருடைய ராஜ்யத்தில் பிரவேசித்து வாழுகிறதற்காக ஆண்டவர் நமக்கு வழியை கற்பித்து தரவில்லை, ஆண்டவர் நமக்கு வழியை ஏற்படுத்தி தந்தார். அல்லேலூயா. கரங்களை தட்டி அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. கரங்களை அசைத்து அல்லேலூயா சொல்லுங்க. இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்கும் ஏராளமான வித்தியாசங்கள் இருக்கிறது. கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்கள் தம்முடைய வழியில நடக்கிறதற்கு தம்முடைய வழி அவர்களுக்கு கற்பித்து கொடுத்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளாகிய நாம் இயேசு கிறிஸ்துவினுடைய வழியில நடக்கிறதற்கு இயேசு கிறிஸ்து நமக்கு வழியை ஏற்படுத்தி நல்ல தார் போட்ட மொசேக்கு ரோடை போட்டு தந்து விட்டார். அல்லேலூயா. நாம் இந்த ரோட்டில நடந்து, இந்த மொசேக்கு வழியில நடந்து நாம் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசித்து புதிய எருசலேமிலே போய் வீதி எங்கு தங்கத்தினால நிறைந்திருக்கிற அந்த சுத்த பொன்னின் மேல நடந்து பளிங்கின் ஒளியை போல பிரகாசிக்கிற பிள்ளைகளாக மாற போகிறோம். அல்லேலூயா. அதற்கு தான் ஆண்டவர் அவருடைய வழியை நமக்கு ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். ஆகையால் அந்த வழியிலே நாம் நடப்போமானால் நமக்கு நன்மை உண்டாகுமா? அல்லேலூயா. கரங்களை தட்டி அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் கற்பிக்கிற வழியில உங்களுக்கு நன்மை உண்டாகும்படி நடவுங்கள் என்று. அல்லேலூயா. அவர்களுக்கு விசேஷத்தை கட்டளையாக கட்டளையிட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நமக்கும் ஆண்டவர் நல்ல ஒரு விசேஷத்தை ஆண்டவர் கற்பனையாக கட்டளையாக ஏற்படுத்தி தந்திருக்கிறார். அந்த விசேஷத்தை கற்பனை கட்டளை என்னவென்றால், ஆண்டவர் நமக்கு ஏற்படுத்தி வைத்திருக்கிற வழியில நமக்கு நன்மை உண்டாகும்படி நடக்க வேண்டும். அல்லேலூயா. அப்படி நடப்போமானால் தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கு மிகுந்த ஆசீர்வாதங்கள், மிகுந்த நன்மைகள் கர்த்தருடைய ராஜ்யத்திலிருந்து கடந்து வரும். அதை கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் பெற்று அனுபவிக்கிறவர்களாக காணப்படுவோம். இன்றைக்கு கர்த்தருடைய ஜனங்களும் இந்த உலகத்திலே வாழுகிற ஜனங்களும் நன்மையை விரும்புகிறார்கள். நன்மையை சுதந்திரித்து அனுபவிக்க வேண்டும் என்று அங்கும் இங்கும் அலைமோதி ஓடிக்கொண்டு பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நன்மையை தருகிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். ஆஸ்தி ஐஸ்வர்யத்தை தருகிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். நமக்கு சுக வாழ்வை தருகிறவர் நம்முடைய தேவனாகிய இரட்சகர். தேவனுடைய பிள்ளைகளை, அவரிடத்துல தான் எல்லா ஆஸ்தியும் எல்லா ஐஸ்வர்யமும் எல்லா சம்பத்தும் நமக்கு வர வேண்டிய ஆசீர்வாதமும் எல்லா நன்மைகளும் இருக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினிடத்துல வந்து அவருடைய சபையில நிலைத்திருந்து அவருடைய சத்திய வசனத்தை கேட்டு அதை கை கொண்டு அவர் நமக்கு கற்பனையாக ஏற்படுத்தி தந்திருக்கிற, கட்டளையாக ஏற்படுத்தி தந்திருக்கிற அவருடைய சத்திய வழியில நடந்து அவருடைய சத்திய மார்க்கமாக நாம் ஜீவிப்போமானால் ஆண்டவர் நமக்கு எல்லாவற்றையும் சுதந்திரித்து அனுபவிக்கிறதற்கு அவர் நமக்கு தந்தருளுவார் என்கிறது நிச்சயம். அல்லேலூயா. இந்த விசேஷத்தை தான் ஆண்டவர் நமக்கு கட்டளையாக ஆண்டவர் நமக்கு கற்பித்து தருகிறார். அல்லேலூயா. நாம் கற்றுக்கொள்ளுகிறவர்களாக மாறணும், கற்றுக்கொண்டதை அனுபவிக்கிறவர்களாக மாறணும். அனுபவிக்கிறதை மற்றவர்களும் பெற்று அனுபவிக்கிறதற்கு அவர்களுக்கு இதை கற்றுக் கொடுக்கிறவர்களாக மாற்ற வேண்டும். அல்லேலூயா. அப்படி செயல்படுவோமானால் பரலோகத்தின் தேவனானவர் நம்மேலே பிரியமாக இருந்து நமக்கு வேண்டிய எல்லா செல்வ சீரையும் எல்லா வசதி வாய்ப்பையும் தந்து ஆண்டவர் ஒரு குறைவும் இல்லாமல் நம்மை நடத்துவார். நம்மை சுகமா வாழ வைப்பார். நம்முடைய சுக வாழ்வை சீக்கிரத்தில் துளிர்க்க பண்ணி ஆண்டவர் தம்முடைய வருகை பரியந்தமோ அவருடைய சித்தத்தை செய்து நாம் அவருக்குள்ளே நிலைத்திருக்க கிருபை செய்வார். முடிவிலே அவருடைய வருகையில நித்திய ஜீவனை தந்து அவருடைய ராஜ்யத்தில் அவரோடு கூட்டி சேர்த்து நம்மை வாழ வைப்பார். நாம் அவரோடு ஆளுகை செய்கிற பிள்ளைகளாக நிலைத்திருப்போம். அல்லேலூயா. இந்த விசேஷத்தை நாம் அறிந்து கொள்ளுகிறவர்களாக காணப்பட வேண்டும். இந்த விசேஷத்தில் காணப்படுகிற எல்லா நன்மைகளையும் பெற்று அனுபவிக்கிறவர்களாக நிலைத்திருக்க வேண்டும். அப்படி நிலைத்திருக்கிற நீங்கள் நானும் கர்த்தருக்குள்ளே சிறந்தவர்களாக வாழுகிறோம். அல்லேலூயா. கரங்களை தட்டி அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. கரங்களை அசைத்து அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. இன்னும் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். நீதிமொழிகளின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் அதன் இருபத்தி மூன்றாம் வசனத்தை ஒருவர் சத்தமா வாசிக்கலாம்.
என் கடிந்து கொள்ளுதலுக்கு திரும்புங்கள்.
என் கடிந்து கொள்ளுதலுக்கு திரும்புங்கள், இதோ என் ஆவியை உங்களுக்கு அருளுவேன், என் வார்த்தைகளை உங்களுக்கு தெரிவிப்பேன்.
இதோ என் ஆவியை உங்களுக்கு அருளுவேன். என் வார்த்தைகளை உங்களுக்கு தெரிவிப்பேன்.
பாருங்கள், ஆண்டவராகிய கர்த்தர் தம்முடைய வார்த்தையை கொண்டு நம்மோடு பேசுகிறார். இந்த வார்த்தை என்ன சொல்லுகிறது என்றால், என் கடிந்து கொள்ளுதலுக்கு திரும்புங்கள், நான் கடிந்து கொண்டு உங்களை என்னிடத்தில் திரும்பி வாருங்கள் என்று சொல்லும் பொழுது, என் கடிந்து கொள்ளுகிற வார்த்தையை கேட்டு என் ஜனங்களாகிய நீங்கள் என்னிடத்தில் திரும்பி வாருங்கள். நீங்கள் இந்த உலகத்துக்கு நேராக திரும்ப கூடாது. உலகத்தில் இருக்கிற தெய்வ வழிபாடுகளுக்கு நேராக திரும்ப கூடாது. உலகத்திலே வாழுகிற மகான்களிடத்திலே நீங்கள் திரும்பி போகக்கூடாது. நீங்கள் என்னிடத்திலே நான் கடிந்து கொள்ளுகிற வார்த்தையை கேட்டு நீங்கள் கடிந்து கொள்ளுகிற வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து என்னிடத்திலே திரும்பி வாருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. அப்படி திரும்பி வருகிற பிள்ளைகளுக்கு என் ஆவியை உங்களுக்கு அருளுவேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆண்டவராகிய தேவன் தம்முடைய பரிசுத்த ஆவியை கொண்டுதான் எல்லாவற்றையும் சிருஷ்டித்தார். பரிசுத்த ஆவியின் வல்லமையை கொண்டுதான் அவர் எல்லாவற்றையும் செய்து நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். இந்த பரிசுத்த ஆவியை கொண்டுதான் தேவன் மகிமை அடைகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. இந்த பரிசுத்த ஆவியானவர் மூலம்தான் தம்முடைய மணவாட்டி சபையையும் கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்துகிறவராகவும் இந்த பரிசுத்த ஆவியை கொண்டுதான் கர்த்தர் மணவாட்டி சபையை மத்திய ஆகாசத்தில் கூட்டி சேர்க்கவும் போகிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆகையால் எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த பரிசுத்த ஆவியை தேவன் நமக்கு அருளி இருக்கிறார். இந்த பரிசுத்த ஆவியை நாம் பெற்றிருக்கிறோம். இந்த பரிசுத்த ஆவியில களி கூர்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்தி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த பரிசுத்த ஆவியானவருடைய மீட்பினாலே கிறிஸ்துவோடு நாம் கூட்டி சேர்க்கப்பட்டு கிறிஸ்துவோடு வாழ்வோம் என்கிற நிச்சயத்திலே இந்த உலகத்தில கிறிஸ்துவனுடைய சரீரமாக சபையில நாம் அவயவங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. நிச்சயம் நம்முடைய நம்பிக்கை வீண் போகாது. அல்லேலூயா. நம்முடைய நம்பிக்கைக்குரியவர் நம்மை விட்டு விலகவும் மாட்டார், நம்மை கைவிடவும் மாட்டார். அல்லேலூயா. நம்பிக்கைக்குரியவரே நம்பி வந்தேன் உம் சமூகம், நம்புகின்றேன் உம் வசனம். நம்பிக்கைக்கு உரியவரே நம்முடைய நம்பிக்கைக்குரிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கடிந்து கொள்ளுகிற வார்த்தைக்கு நாம் திரும்பி ஆண்டவரிடத்தில் வரணும். இன்றைக்கு ஏராளமான மக்கள் ஆண்டவர் கடிந்து கொள்ளும் பொழுது அவர்கள் சோர்ந்து போய் ஆண்டவரை விட்டு விலகி போகிறவர்களாக காணப்படுகிறார்களே அல்லாமல் ஆண்டவரிடத்தில் திரும்பி வருகிறதற்கு விருப்பம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லேலூயா. இந்த உலகத்தில் உள்ள மனுஷர்கள், இந்த உலகத்தில் உள்ள மனுஷிகள் கொடுக்கிற வார்த்தைகளை கேட்டு அவர்களுடைய ஆலோசனைக்கு கீழ்ப்படிந்து சோர போகிறவர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். அல்லேலூயா. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் அப்படிப்பட்டவர்களாக காணப்படக்கூடாது. கர்த்தர் என்ன கடிந்து கொள்ளுகிற வார்த்தைகளை உங்களுக்கு நேராக அனுப்பினாலும் அந்த கடிந்து கொள்ளுதல் தான் எனக்கு ஆசீர்வாதமும் ஜீவனும் என் வாழ்க்கையில எல்லாவற்றையும் சுதந்திரித்து அனுபவிக்கிறதற்கு ஏதுவாக செயல்படுகிறது என்கிறது அறிந்து இன்னும் கர்த்தரிடத்தில் கிட்டி சேருகிறதற்கு ஆண்டவருடைய கடிந்து கொள்ளுகிற வார்த்தையை பிடித்துக் கொண்டு ஆண்டவரிடத்தில் வந்து சுடர்களை போல பிரகாசிக்கிற தேவனுடைய பிள்ளைகளாக நீங்கள் வாழ வேண்டும். அல்லேலூயா. அதற்கு தான் ஆண்டவர் உங்களுக்குள்ள என் ஆவியை அருளுவேன் என்று சொல்லுகிறார். கரங்களை தட்டி அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. கரங்களை அசைத்து அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. ஆண்டவருடைய ஆவியை நமக்கு அருளி இருக்கிறார். ஆவியை பெறாத ஜனங்கள் ஏராளம் வாழுகிறார்கள். அவர்களுக்கு இந்த ஆவியானவரை குறித்த அறிவில்லை. பரிசுத்த ஆவியானவரை குறித்த அறிவு நமக்கு இருக்கிறபடினாலே நாம் ஆண்டவரிடத்தில் கிட்டி சேர்க்கிறவர்களாக, ஆண்டவருடைய அன்பை ருசிக்கிறவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதுதான் நமக்கு கிடைத்த நல்ல பாக்கியம். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார் கீழே, என் வார்த்தையை உங்களுக்கு தெரிவிப்பேன். அல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தை தேவனாக இருக்கிறது, அது தேவ குமாரனாக இருக்கிறது, அது பரிசுத்த ஆவியாக இருக்கிறது. அல்லேலூயா. இந்த திரியேக தேவன் எங்க இருக்கிறார் என்றால் தேவனுடைய வார்த்தையில இருக்கிறார். அல்லேலூயா. தேவனுடைய வார்த்தை தான் திரியேக தேவனாக இருந்து அது நம்முடைய வாழ்க்கையை உயிர்ப்பித்துக் கொண்டிருக்கிறது, நம்முடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது, நம்முடைய வாழ்க்கையில் அசாதாரணமான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறது, அசாத்தியமான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறது. கரங்களை தட்டி அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. கரங்களை அசைத்து அல்லேலூயா சொல்லுங்க. இந்த வார்த்தையை ஆண்டவர் நமக்கு தெரிவிப்பேன் என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தையை நாம் தெரிந்து கொள்ளுகிறவர்களாக மாறணும். அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தையை நாம் தெரிந்து கொள்ளாமல் போனால் நம்முடைய வாழ்க்கையில மிகுந்த கஷ்டங்களும் வேதனைகளும் உண்டாகும். கர்த்தருடைய வார்த்தையை அறிந்து கொள்ளுகிறவர்களாக மாறினா வேதனைகளும் பாடுகளும் கஷ்டங்களும் நம்மை விட்டு நீங்கி போகும். கர்த்தருடைய வார்த்தை அவைகளை ஒன்றுமில்லாமல் நிர்மூலமாக்கி கர்த்தருடைய வார்த்தை நம்மை புதிய மனிதர்களாக, புதிய மனுஷிகளாக உருமாற்றம் அடைகிறவர்களாக மாற்றிக்கொண்டே இருக்கும். நாம் கிறிஸ்துவுக்குள்ளே மறுரூபமாக்கப்பட்டவர்களாக வாழ்ந்து கொண்டிருப்போம். அல்லேலூயா. அதற்கு தான் ஆண்டவராகிய கர்த்தர் என் வார்த்தையை உங்களுக்கு அறிவிப்பேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து பூமியில வாழ்ந்த நாட்களிலே மார்த்தாள், மரியாள், லாசர் என்கிற மூன்று தேவனுடைய பிள்ளைகளிடத்துல ஆண்டவர் அன்பு கூர்ந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர்களுடைய வீடு பெத்தானியா என்கிற கிராமத்தில் இருந்தது. அந்த பெத்தானியா கிராமத்தில் வசித்துக் கொண்டிருந்த மார்த்தாள், மரியா, லாசர் என்கிற தேவனுடைய பிள்ளைகளிடத்துல இயேசு கிறிஸ்து அன்பு கூர்ந்து அவர்களுடைய வீட்டில் அடிக்கடி போய் தேவனுடைய வார்த்தையை அவர் தெரிவிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
அந்த வார்த்தையை அவர் தெரிவிக்கிற நேரத்தில் மார்த்தாளோ பற்பல வேலைகளை செய்கிறவளாக இருப்பா. அவளுடைய சகோதரியாக மரியாளோ இயேசு கிறிஸ்துவினுடைய பாதத்தில் போய் உட்கார்ந்திருந்து, ஆண்டவரை நீர் பேசும், உம்முடைய வார்த்தை எனக்கு தெரியப்படுத்தும், உம்முடைய வார்த்தையை நான் அறிந்து கொள்ள விரும்புகிறேன், உம்முடைய வார்த்தையின்படி நான் செய்ய விரும்புகிறேன் என்று சொல்லி ஆண்டவருடைய பாதத்திலேயே போய் உட்கார்ந்திருந்து ஆண்டவர் அறிவிக்கிற வார்த்தையை கேட்டுக்கொண்டே இருப்பாள், அதை அறிந்து கொண்டே இருப்பாள். அல்லேலூயா. அப்படி அறிய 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 அவளுக்குள்ள இயேசு கிறிஸ்து தான் மெய்யான இரட்சகர் என்கிற அறிவுண்டு. இயேசு கிறிஸ்து தான் எல்லாவற்றையும் செய்கிற தேவன் என்கிற அறிவுண்டானது. இயேசு கிறிஸ்துவின் மேல அளவில்லாத விசுவாச பற்றும் உறுதியான நம்பிக்கையும் அவளுக்கு உண்டானது. அல்லேலூயா. ஆகையால் தான் இயேசு கிறிஸ்து மார்த்தாளை பார்த்து சொல்லும் பொழுது இப்படியாக சொன்னார், மார்த்தாளே மார்த்தாளே, நீ பற்பல வேலைகளை குறித்து உலக காரியங்களை குறித்து நீ கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறாள். மரியாளோ தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். அல்லேலூயா. அப்ப கர்த்தர் வேத வசனத்தை நமக்கு தெரிவிக்கும் பொழுது அதை கேட்டு கற்றறிந்து அதன்படி வாழுகிறதற்கு அவருடைய பாதத்தில் கற்றுக்கொள்ளுகிறதற்கு அமர்ந்திருக்கிறது தான் நல்ல பங்கு. அல்லேலூயா.
Hallelujah.
இந்த நல்ல பங்கை மரியாள் தெரிந்து கொண்டபடினாலே தான் இயேசு கிறிஸ்து உயிரோடு எழும்பின அந்த முதல் காட்சி அவள் பார்த்தாள். அல்லேலூயா. அவள் அவர் உயிரோடு இருக்கிறார் என்கிற நற்செய்தியை உலகம் முழுவதும் அறிவிக்கிறவளாக மாறிவிட்டாள்.
Hallelujah.
அல்லேலூயா. எவ்வளவு பெரிய பாக்கியம் பார்த்தீங்களா? இந்த பாக்கியத்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய பாதத்தில் இருந்து அவருடைய போதனையை கற்றுக்கொண்ட மரியாளுக்கு ஆண்டவர் கொடுத்தார். அல்லேலூயா. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுடைய வார்த்தை அவர் நமக்கு அறிவிக்கும் பொழுது, அவர் நமக்கு தெரிவிக்கும் பொழுது, அந்த வார்த்தையை அறிந்து கொள்ளுகிறதற்கு, தெரிந்து கொள்ளுகிறதற்கு நாம் அவருடைய பாதத்தில் உட்கார்ந்து செவி கொடுத்து அந்த வார்த்தையை நம்முடைய இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு அதன்படி நாம் நடக்கிறவர்களாக செயல்படுவோமானால் நீங்களும் நானும் நல்ல பங்கை தெரிந்து கொண்ட தேவனுடைய ஜனமாக வாழ்வோம். தேவன் நம்மை பயங்கரமான வல்லமை உள்ள கருவியாக, கர்த்தருடைய வார்த்தையை உலகம் முழுவதும் அறிவிக்கிற கருவிகளாக கர்த்தர் நம்மை பயன்படுத்துவார், நம்மை பிரகாசிக்க பண்ணுவார் என்கிறது நிச்சயம். கரங்களை தட்டுவார் அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. கரங்களை அசைத்தோர் அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. என்று ஒரு வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் அதன் பதினான்காம் வசனத்தை ஒரு ஒரு சத்தமா வாசிக்கலாம்.
நான் உமக்கு விரோதமாய்
நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு
பாவம் செய்யாத உமது
வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்து
உம்முடைய வாக்கை என் இருதயத்திலே வைத்து வைத்தேன். பாருங்கள், வேத வசனத்தை நாம் கற்றுக்கொள்ளும் பொழுது, தேவனுடைய வாக்கை நாம் கவனமாக செவி கொடுத்து கேட்கும் பொழுது, ஆண்டவருக்கு விரோதமாக நாம் பாவம் செய்யாதபடிக்கு நம்மை பாதுகாத்து நாம் பரிசுத்தமாய் வாழுகிறதற்கு தேவனுடைய வாக்கு நமக்கு உதவி செய்கிறது. கர்த்தருடைய வசனம் நமக்கு உதவி செய்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. தேவனுடைய வார்த்தையை ஏராளமான ஜனங்கள் கேட்டு அதன்படி வாழுகிறதற்கு, தேவனுக்கு விரோதமான பாவங்களை செய்யாதபடி பரிசுத்தமாய் வாழுகிறதற்கு விருப்பம் இல்லாதபடி அநேக ஜனங்கள் தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாக கலகம் பண்ணி பிரிவினை உண்டாக்கி தேவனுடைய வசனத்தை விட்டு வழிவிலகி போய் தேவனுக்கு விரோதமான பாவங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லேலூயா. ஒரு மனிதன் ஒரு மனிதனுக்கு விரோதமாக பாவம் செய்தால் அது மன்னிக்கப்படும். ஒரு மனுஷி இன்னொரு மனுஷிக்கு விரோதமாக பாவம் செய்தால் அது மன்னிக்கப்படும். தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்தால் அது மன்னிக்கவே மன்னிக்கப்படாது. அல்லேலூயா. தேவன் பயங்கரமான தேவன், தேவன் பரிசுத்தமான தேவன். அவருக்கு விரோதமாக நீங்க யாரும் பாவம் செய்யக்கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா. தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்தால் நிச்சயமா அவர்களுக்கு தண்டனை உண்டாகும். ஆகையால் எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்க தண்டனைக்குள் அகப்படாதபடிக்கு, தேவனுக்கு விரோதமான பாவங்களை செய்யாதபடி பரிசுத்தமா வாழ வேண்டும். உங்களை பரிசுத்தமா காத்துக்கொள்ள வேண்டும். உங்களை தேவன் ஆளுகை செய்கிறதற்கு உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரத்தை தேவனுடைய கரத்தில் ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து நீங்கள் வாழ வேண்டும். அல்லேலூயா. அப்படி வாழுகிறதற்கு தேவனுடைய வார்த்தைகள், தேவனுடைய வாக்கு நமக்கு உதவி செய்கிறது. அல்லேலூயா. தேவனுடைய வார்த்தையாகிய தேவனுடைய வாக்கை நம்முடைய இருதயத்திலே வைத்து வைக்கணும். அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய வீட்டு அலமாரியில இருந்தா போதாது, நம்முடைய தலக்குமாட்டில இருந்தா போதாது, நம்முடைய கையில இருந்தா மாத்திரம் போதாது. கர்த்தருடைய வாக்காகிய வார்த்தைகளை நம்முடைய இருதயத்திலே வைத்து வைக்கணும். நம்முடைய இருதயத்திலே கர்த்தருடைய வாக்காகிய வார்த்தை இருக்குமானால் நாம் தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்யாதபடி நம்மை நாமே பாதுகாக்கிறதற்கு நம்முடைய இருதயத்தில் இருக்கிற வார்த்தை நமக்கு உதவி செய்கிறது. அல்லேலூயா. கரங்களை தட்டி சொல்லுவோம் அல்லேலூயா. கரங்களை அசைத்து அல்லேலூயா சொல்லுவோம் அல்லேலூயா. தேவன் நல்ல தேவனாக இருக்கிறார் தேவனுடைய பிள்ளைகளே. ஆகையால் தான் சங்கீதக்காரன் தேவனை குறித்த சரியான அறிவுடையவனாக இருந்தபடினாலே தான் அவன் சொல்லுகிறான், நான் உமக்கு விரோதமாக பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்திலே வைத்து வைத்திருக்கிறேன். உம்முடைய வாக்கு என்னுடைய இருதயத்திலே இருக்கிறபடினாலே, அதை நான் வைத்து வைத்திருக்கிறபடினாலே, அது என்னை உமக்கு விரோதமாக பாவம் செய்ய விடாதபடி சரியா என்னை போதித்து நான் நடக்க வேண்டிய உம்முடைய வழியிலே அது என்னை நடத்துகிறது, என்னை பரிசுத்தமாக வாழுகிறதற்கு போதிக்கிறது, என்னை ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளையாக வாழ வைக்கிறது. அல்லேலூயா.